ஜனவரி மாதம் அவர் கொலை செய்யப்பட்டது. அவர் எந்த தேதியை குறிப்பிட்டு சொன்னாரோ, ஜனவரி பதினேழு அன்று, ஜனவரி பதினேழு அன்று மக்களை திரட்டி போராடுவோம் என்று அவர் சொன்ன அதே ஜனவரி பதினேழு வெள்ளிக்கிழமை தன்னுடைய தொழுகையை முடித்துவிட்டு இந்த வழியிலே தான் வருவார் என்று நம்ம திரைப்படங்கள்ல சொல்ற மாதிரி ஸ்கெட்சு போட்டு தூக்குவோம் ஒரு வாகனத்தை கொண்டு வந்து ஏத்தி, அந்த வாகனத்தை அவர் மீது ஏற்றிய பிறகு அவர் சாகவில்லை என்று திரும்பவும் ரிவர்ஸ் எடுத்து ஏத்தி கொண்டு, இதையெல்லாம் திரைப்படத்திலே காட்சியாகத்தான் வைப்பார்கள். இன்று அந்த திரைப்பட காட்சிகள் எல்லாம், கொள்ளை கூட்டத்தினுடைய காட்சிகள் எல்லாம் தமிழகத்திலே நடக்கக்கூடிய அளவிற்கு மாறி இருக்கிறது என்றால் இந்த தேசம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? இந்த தேசத்தினுடைய நிலைமை எங்கே செல்லும்? இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி புதுக்கோட்டை நகரத்திலே இங்கே அனுமதி பெற்று நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றோம். ஒரு கற்பனையை செய்யுங்கள். இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி ஐம்பது என்கின்ற ஒரு ஆண்டு வரும் பொழுது அந்த ஆண்டு பிப்ரவரி